ஜோசப் விஜய் சந்திரசேகர் நாம் அனைவராலும் அன்புடன் தளபதி விஜய் என்று அழைக்கப்படும் இவர் இந்திய சினிமாவின் மிகப்பெரிய நடிகர்களில் ஒருவராக விளங்குகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு இல் சென்னை நகரில் பிறந்த இவர் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் மற்றும் பாடகி சோபாவின் மகன். பத்தொன்பது எண்பதுகளில் குழந்தை நடிகராக திரையுலகில் அடியெடுத்து வைத்தார். தொன்னூறுகளில் கோடிக்கணக்கான ரசிகர்களால் நேசிக்கப்பட்ட காதல் ஹீரோவாகவும் அதனைத் தொடர்ந்து பிளாக்பஸ்டர் படங்கள் மூலம் மாஸ் என்டர்டெய்னராகவும் மாறினார். அவரது கவர்ச்சி, சக்தி வாய்ந்த திரை நடிப்பு, ஸ்டைலான நடனங்கள், அதிரடி கலந்த கதாபாத்திரங்கள் இவை அனைத்தும் அவருக்கு இளைய தளபதி என்ற பட்டத்தை தந்தன. பின்னர் அது தளபதி என உயர்த்திப் பேசப்பட்டது. நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலான சினிமா பயணத்தில் விஜய் மறக்க முடியாத பல கிளாசிக் படங்களை ரசிகர்களுக்கு தந்தார். பல தலைமுறையினருக்கு உந்து சக்தியாக இருந்தார். தமிழ் சினிமாவின் மிகச் செல்வாக்கு வாய்ந்த நட்சத்திரங்களில் ஒருவராக உயர்ந்தார். திரை உலகத்திற்கு அப்பாற்பட்டும் தனது எளிமை, மனிதநேயம், சமூக சேவை ஆகியவற்றால் மக்களின் ஹீரோவாக ரசிகர்களின் இதயத்தில் வாழ்ந்தார். இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் ஜனநாயகன் எனும் தனது கடைசி படத்திற்குப் பிறகு தமிழக வெற்றிக் கழகம் கட்சியுடன் அரசியலுக்குள் நுழைந்தார். இது ஒரு நடிகரின் பயணம் மட்டுமல்ல, ஒரு உண்மையான மக்கள் தலைவரின் எழுச்சியாகும்.